நான் அனுமதி எடுத்தான் பேசுறேன். அந்த தற்கொலை செய்ய போன பெண்ணுகிட்ட அனுமதி எடுத்தான். அவரே சொன்னான், என்ன மாதிரி எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, தயவு செஞ்சு இதை பயான்ல சொல்லுங்கன்னு சொல்லி. என்ன எப்படி ஸ்டார்ட் பண்றான் தெரியுமா? எப்படி திடீரென்று ஒரு போன், பாப்பாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியாச்சு, திங்கக்கிழமை ஆபரேஷன், காக்கா கிட்ட சொல்லுங்க. ஹலோ, நீங்க யாருக்கு எடுத்து இப்படி சொன்னா டவுட் வருமா ஒரு பொம்பளைக்கு? ஹலோ, நீங்க இது இன்னார வீடு எங்கட என்ன இல்லையே, சாரி மேடம், அவசரத்துல எடுத்துட்டு பாப்பா கடி சீரியஸ், சரி சரி சாரி சாரி என்று வச்சுட்டான். அவ்வளவுதான், ஒரு காய் நகர்த்திட்டான். அந்த தற்கொலை செய்ய போய் தப்பின உள்ள கதைச்ச கதை தான் இது. ரெண்டாவது கோல், ஒரு கிழமையால போன கிழமை போன் பண்ண, ஞாயிற்றுக்கிழமை போன் பண்ண நான் தான் என்னமோ அல்லாவுடைய ஏற்பாடு பாருங்க, தவறுதல உங்களோட நம்பர் ஒரு நம்பர் மிஸ் ஆகி வந்துட்டு நீ சொல்லணும் போல தோணுச்சு, அதுக்கு தான் சொல்றேன். பாப்பா ஆபரேஷன் எல்லாம் முடிஞ்சு நாங்க இன்னைக்கு டிக்கெட் வேட்டிக்கு வீட்டை கொண்டு வரோம், துவா கேளுங்க எங்க பாப்பாக்காக, நீங்க யாருன்னு தெரியா, ஆனா அல்லாஹ் ஒரு தொடர்பை வச்சுட்டான், துவா கேளுங்கன்னு வச்சுட்டான். மத்த கதை எதிர்பார்க்கல. இந்த பிள்ளைக்கு மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு பக்குவமான மார்க்கம் உள்ள ஒரு பிள்ளை. அங்க வாப்பாக்கு வருத்தம் வரையும் இல்லை, ஆபரேஷன் பண்ண முடியல, இதெல்லாம் செட்டப், இதெல்லாம் நடக்குது இன்றைக்கு. மறு அதுல இருந்து ஒரு கிழமையால திரும்ப கோல் எடுத்து, ஹலோ நினைவு இருக்கா? ஓ என்ன அது? இல்ல வாப்பாக்கு நாங்க ஒரு மாடு அறுத்து கொடுக்கறதுக்கு நேர்ச்சை வச்ச, என்னமோ ஒரு தொடர்பு நமக்குள்ள வந்துட்டு ஒரு இறைச்சி பார்சல் ஒண்ணு உங்களுக்கு தரணுமென்று நினைக்கிறேன், நீங்க விரும்பினா அல்லாக்காக எடுத்து எங்களை வாப்பாக்காக துவா செய்யுங்க. அப்ப சரி சொன்னாங்க. அப்ப அட்ரஸை சொல்லுங்க. புள்ள அட்ரஸை கொடுத்துட்டு அவன் கடையில வேண்டிய ஒரு கிலோ இறைச்ச கொடுத்துட்டான். அவ்வளவுதான். அதுல இருந்து தொடர்ந்தது, எங்க வாப்பா நல்லா இருக்கார், இப்படி உங்களுக்கு வாப்பா இருக்கா, எனக்கு வாப்பாண்டா உசுரு. அப்ப இந்த பொம்பளைகளுக்கு இது நல்லா பிடிக்கிறேன். அந்த வாப்பாவை நல்லா பாக்குறவன், உம்மாவை நல்லா பாக்குறவன், தாத்தா தங்கச்சியோட நல்லா அன்பா இருக்கிறவன் நம்மளோட அன்பா இருப்பான்னு பிடிக்கிறேன். இவ்வளவு வேலையா முடிச்சது. புருஷன் வெளிநாட்டுல பேச்சு துணைக்கு நல்ல ஒரு பாய் ஃப்ரெண்டு கிடைச்சி தொடர்வாய் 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 அதை அப்படியே கதைச்சு நீ சைத்தான் இடையில வந்து உட்கார்ந்து அப்படியே WhatsApp, Viber, video call, video கால்ல இவரோட மொத்த உருவத்தையும் முழுசா காட்டிட்டான். அவன் அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு இப்ப நெட்ல போடுவேன், உன்னோட புருஷனுக்கு இதை அனுப்புவேன், நான் சொல்ற இடத்த நீ வரணும், இவக்கு இனி சாவுறத்தை தவிர வேற வழியில தான் தற்கொலைக்கு போனேன். தப்பி வந்தவ வாக்கு மூலம் இப்படி தாரா. யாரும் சந்தேகம் நினைப்பாங்களா இப்படி ஒரு போன் கால்? பெண்கள் ஜாக்கிரதையா இருங்க. இன்றைக்கு ரொம்ப மோசமா நடந்துகிட்டு இருக்குது இந்த இன்டர்நெட், இந்த வாட்ஸ்அப், இந்த வைப்பர், இந்த பேஸ்புக். நான் கேட்கிற இந்த பெண்களுக்கு எதுக்கு இந்த பேஸ்புக், எதுக்கு?